ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So அந்த வீடியோவில் நம்ம லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ லைக்கே பண்ண மாட்டேங்க, தயவு செஞ்சு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? லைக் முக்கியம், ஓகே, சப்ஸ்கிரைப் முக்கியம், ஓகே. ஸோ ஃபஸ்ட்டு இன்னைக்கு டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட்டு திருடுறது, களவாடுறது, இந்த மாதிரி இஷ்யூஸ் வந்து ரொம்ப கேவலமாக போயிட்டுருக்குங்க. அதாவது மிட் நைட் பிரியாணின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுறானுங்க, மிட் நைட் ஃப்ரைட் ரைஸ்னு ஒன்று பண்ணுறானுங்க. ஆனால் விஜய் சேதுபதி ஹோஸ்ட் அப்படிங்கிறவன் வந்து அவர் வந்து அவருடைய வேலையை பார்ப்பதற்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவர் அவருடைய செல்லப்பிள்ளை சாச்சனா அவர்களை வந்து பேம்பர் பண்ணுறதுக்கே டைம் கரெக்டாகிடுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. வீட்டில் இருக்க இஷ்யூஸ் அட்ரஸ் பண்ணுறதுக்கு ஹோஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தயாராக இல்லை அப்படிங்கிறது தெரியுது. ஸோ அதை பார்க்கும்பொழுது நமக்கும் நெருடலாக இருந்துச்சு. சரி, அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சௌந்தர்யா இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய புடவையில் பக்கத்தில் போகிறாங்க. அந்த கிச்சன் பக்கத்தில் போய் கீழே அப்படியே குனிகிறாங்க. ஒரு தின்பண்டத்தை எடுக்கிறாங்க, ஒரு முறுக்கு பாக்கெட்டு ஏதோ ஒன்று எடுத்து அப்படியே சுற்றுறாங்க. சுற்றிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் தெரியாத பாப்பா மாதிரி போட்டா தாப்பா அப்படின்ற மாதிரி அப்படியே பெட்ரூம் வரைக்கும் போய் பெட்ரூமில் அப்படியே எடுத்து பெட்ஷீட்டுக்குள்ளே போட்டு அவங்க பாட்டு வந்து கேஷுவலாக இருக்காங்க. இன்னொரு என்ன நடக்குது, எல்லாம் தூங்கின பிறகு மிட் நைட் பிரியாணி சொல்லிட்டு இந்த ஆர்ஜே ஆனந்தி, அன்ஷிதா, தர்ஷிகா, அருண், விஷாலு இந்த மாதிரி கேடு கட்டவங்க எல்லாருமே வந்து சாப்பிட்றானுங்க. அது சாப்பிட்ட பிறகு ரேஷனிங் எல்லாருமே எல்லாம் கஷ்டப்படுறாங்க, கரெக்டாக. அடுத்து மிட் நைட் ஃப்ரைட் ரைஸ்னு ஒன்று பண்ணுறானுங்க. அதுலேயும் அன்ஷிதா சமைக்க, காய்கறி வெட்ட, தர்ஷிகா ஆர்ஜே ஆனந்தியும், அருண் வந்து பாதுகாக்க, விஷால் வந்து திருட்டு திருடி கொடுக்க, சாச்சனா வந்து பார்த்தீங்கன்னா மிட் நைட் பிரியாணியில் சேர்த்துக்கிட்டாங்க. ஆனால் மிட் நைட் ஃப்ரைட் ரைஸில் சாச்சனாவும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி திருடி தின்ற இந்த கும்பல் ரொம்ப மோசமான கும்பல். இதை ஏன் விஜய் சேதுபதி அவர்கள் கேட்கவில்லை? சௌந்தர்யா பண்ணுறதாச்சும் பரவாயில்ல, ஏதோ ஒரு ஜாமு பட்டர் எடுத்துகிட்டு இருந்தாங்க சின்ன சின்னதாக, அது கூட தவறு தான். பட் அதை மீறி இவனுக்கு வந்து ரேஷனிங்கே காலி பண்ணாமல் மொத்தமாக காலி பண்ணிட்டானுங்க. சாட்டர்டே உணவு இல்லாமல் முத்துக்குமரன் அண்ட் பாய்ஸ் டீம் வந்து இருந்தாங்க அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். காலைல சாப்பிடாம இருந்தாங்க, சரியா? ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் எல்லாருக்கும் பசி இருக்கும், எல்லாருக்கும் உணவு வேணும், எல்லாத்துக்கும் சரிசமமாகவும் கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது உலக நியதி, சரியா? பசி வந்து இருந்துச்சுன்னா ஒருத்தவனோட வயிறு நிரம்பலைன்னா ஜெகத்தினே அழித்திடுவோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பாரதியார் வந்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் எப்படி அது சொல்லுவீங்க? எல்லாத்துக்கும் சமமாக இருக்க ரேஷனிங்க ஏன் கொஸ்டின் பண்ண மாட்டேறீங்க? சரி, கமல் சார் இதுக்கு முன்னாடி வந்தாரா பிக் பாஸில் சீசன் சிக்ஸில்? ஜனனி எடுத்து எடுத்து சாப்பிட்டு பெட்ரூமில் ஒளிச்சு வச்சுக்குமா, கேமராலேருந்து போட்டு காட்டினாரா? காட்டி ஜனனி என்ன பண்ணக்கூடாதுன்னு சொன்னாரா? அந்த ஒரு பேசிக் விஷயம் கூட உங்களுக்கு தெரியாதா சேதுபதி அவர்களே? அதை நீங்கள் வந்து கண்டுக்கணுமா இல்லையா? கண்டுக்கவும் இல்லை, கண்டிக்கவும் இல்லை. என்ன இது ஜனநாயகம், ஐயோ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இப்படியே நீங்கள் வந்து விட்டுக்கிட்டே இருங்க. எவன் திருடினாலும் சரி ஜாலியாக வந்து தின்னுட்டு அவன் வயிற்றை நினச்சிக்கிட்டே இருக்கணும், மிச்சம்லாம் பட்னியாக கிடக்கட்டும். இல்லை எல்லாம் பட்னியாக கிடன்றேன் நான். அப்படி என்ன சாப்பாடு உனக்கு வேணும் பிக் பாஸில்?
சும்மா இருக்கிற அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் பிக் பாஸ் ஆனால் உண்மையிலேயே ஒன்று உங்களை தான் சொல்லணும். ஆக்சுவலாக டாஸ்க்கும் கொடுக்க மாட்டீங்க, சும்மா இருக்கிறப்ப என்ன பண்ணுவாங்க, எடுத்து ஏதாவது பொறுக்கி தான் தோணும். நம்ம வீட்டிலேயே என்ன பண்ணுவோம், மொபைலும் கிடையாது, எவனும் கிடையாது, எவன்கிட்ட எவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருப்பீங்க எல்லாருக்கிட்டையும், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு கண்டென்ட் வெளியே. ஸோ இதை தயவு செஞ்சு கேளுங்க. அதே மாதிரி இந்த விஷால் தர்சிகா மேட்ரு இதை பற்றி அன்சிதா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா விஷால் வந்து சொல்கிறாரு. ஸோ அதை பேசும்பொழுது நமக்கும் வந்து என்னடா அது இவ்வளோ நல்ல பையனா விஷால் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. என்னென்னா ஜாக்லின் சொன்னாங்கன்றதுக்காக நான் போய் டக்குன்னு அவட்ட முடிச்சு விட்டேன், உனக்கு ஏதாவது இருந்தால் என்கிட்ட சொல்லு, மிச்சவங்ககிட்ட சொல்லாது அப்படின்றாங்க. பட் தர்ஷிகா வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டட் இன் கண்டென்ட் தான், not for Vishal. ஏன்னா எட்டு வருஷமாக விஷாலை வந்து அவங்களுக்கு தெரியும். அப்பெல்லாம் தோன்றாத விஷால் மேலே இருக்கிற ஒரு க்ரஷ்ஷு இந்த வீட்டுக்குள்ளே வந்தானே தோணுமா? So she is doing it for content. அதே மாதிரி இவரும் வந்து யோக்கிய சிகாமணி கிடையாது, ஜஸ்ட் விஷாலும் சரியா. என்னமோ அந்த பொண்ணோட ஃபீலிங்ஸ் நான் வந்து மதிக்கிறேன், அதுக்காக தான் என்கிட்ட வந்து நான் சொல்ல சொல்கிறேன், அதனால தான் நான் வந்து சொன்னேன் யாரையும் ஹர்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, மிச்சவங்க எல்லாத்தையும் எதுக்கு நம்ம வந்து இது பண்ணணும், நான் இன்னொருத்தனை ஹர்ட் பண்ண விரும்பலன்னொடனே அவங்களும் அப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அது அன்ஷிதா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீ உனக்கு பிடிக்கலன்னா உடனே கட் பண்ணிடு அப்படின்றாங்க அன்ஷிதா. சரியா, நீ பிடிச்ச மாதிரி பண்ணனா அது வேற மாதிரி ஆயிரும், நீ இப்போ கண்டென்ட்டுக்காக பண்ணல, இல்லை நான் கண்டென்ட்டுக்காக பண்ணல, நான் அப்படி பண்ண மாட்டேன், அப்படி ஒரு டைட்டில் வாங்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது அப்படின்னு. அப்போ நீ டைட்டில் வேணும்னு நினச்சிட்டு இருக்கியா விஷால் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ தெளிவான ஒரு கிளாரிட்டி தான் இது கொடுத்ததுங்க ஆக்சுவலாக விஷால். சரியா, பையன் ஸ்டாண்டில் தெளிவாக இருக்கான். அந்த ஸ்டாண்டை தர்ஷிகா வந்து யூஸ் பண்ணணும். இல்லை நம்ம கண்டென்ட் தான் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது அவன் உறுதியாக இல்லை, இந்த பொண்ணு கண்டென்ட்டாக பண்ண போதா இல்லை இதை வச்சு தான் கேம் ஆட போதா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கணும். ஆனால் தர்ஷிகாவோட கேம் லாஸ் ஆயிடுச்சு. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.